ஒன்றிய பாஜக அரசு மாநிலங்களின் உரிமைகளை பறிப்பதுடன் இந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி என பல்வேறு வகையில் மாநிலங்களை ஒடுக்கும் வகையில் செயல்பட்டு வரும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து திருவாரூரில் திமுக இளைஞரணி சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பொதுக்கூட்டம் தொடங்கியவுடன் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற உறுதிமொழியை திமுக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் வாசிக்க ஆயிரத்திற்கும் அதிகமானோர் திரும்ப உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு.
தமிழ்நாட்டில் போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு.
இதுதான் ஒரே இலக்கு.
அராஜக ஆட்சி, சனாதனத்தையும் ஜனநாயகத்திற்கு எதிரான கொள்கையும் கொண்டிருக்கிற ஆட்சி.
இந்தியாவின் தேசிய பறவை எது என்று கேட்டார். அதற்கு பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஏன் இப்படி கேட்கிறீர்கள் என்று பெருமையோடு.
இன்றைக்கு இந்தியா இரண்டு தலைநகரங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஒன்று டெல்லி, இன்னொரு தலைநகரம் சென்னை. டெல்லியிலே பாசிசவாதிகளினுடைய தலைநகராக டெல்லி இருக்கிறது, ஜனநாயகவாதிகளின் தலைநகராக சென்னை மாறி இருக்கிறது. பிரதமர் மோடி தலைமையிலான கூட்டத்தை நாம் நம்ப முடியாது. எதை வேண்டுமானாலும் எந்த நேரத்திலும் அவர்கள் செய்யக்கூடியவர்கள். ஏன் இந்த இந்தியாவே மகாத்மா என்று போராடிய, பாராட்டிய, போற்றிய மகாத்மா காந்தியவே சுட்டுக் கொன்ற கூட்டம் அந்த கூட்டம். விட்டு வைக்குமா? மகாத்மாவை கொண்டவன் மனித மக்களை விட்டு வைப்பானா? அவனிடமிருந்து இந்த மக்களை காக்க வேண்டாமா? இங்கே சில பேர் கேட்டார்கள், நாம் நாற்பதும் வென்றவுடனே கேட்டார்கள், இந்த நாற்பது பேரை வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன செய்ய முடியும் என்று. இன்னைக்கு சொல்லுகிறேன், எங்கள் மண்ணில் வந்த நாற்பது நாடாளுமன்றங்களை நாடாளுமன்ற உறுப்பினர்களை சமாளிக்க முடியாமல் நாக்கு தள்ளி போகிறது மோடிக்கும் நரேந்திர மோடிக்கும் அமித்ஷாவுக்கும். ஓடி போகிறார்கள், பாராளுமன்றத்தை விட்டு ஓடி போகிறார்கள். பிரதமர் மோடி அவர்களே, தமிழனை அவ்வளவு சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள்.
மூன்று மொழி படிங்கள் என்று எங்களுக்கு நீங்கள் சொல்லுகிறீர்கள். என்ன நியாயம்? நாங்கள் என்ன மொழி படிக்க தெரியாதவர்களா? எங்கள் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? பேரறிஞர் அண்ணாவிடம் கேட்டார்கள், ஏன் பேரறிஞர் அவர்களே ஹிந்தியை கற்றுக்கொள்ளக் கூடாதா? முப்பது நாட்களுக்குள் கற்றுவிடலாமே உங்களை போன்ற அறிவாளிகள் என்று கேட்டார். அண்ணா சொன்னார், ஆமையா, முப்பது நாட்களுக்குள் ஹிந்தி படித்து விடலாம், அதற்கு மேலே படிப்பதற்கு ஹிந்தியிலே என்ன இருக்கிறது என்று எங்கள் பேரறிஞர் அண்ணா கேட்டார். இன்றைக்கும் கேட்கிறோம், ஹிந்தியிலே என்ன இருக்கிறது? மூன்று மொழி என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. உலக நாடுகள் நூத்தி தொண்ணூத்தி நான்கில் நூத்தி எழுபத்தி ஏழு நாடுகளில் இருமொழி கொள்கையை வைத்து அவன் கோலோச்சி கொண்டிருக்கிறான். நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உன்னிடம் கையேந்தினோமா? எவனாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு எந்த தமிழனாவது இந்த மண்ணை விட்டு வட மாநிலத்திற்கு பிழைப்பு தேடி வந்தானாடா? ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல உலகம் போற்றிய பேரறிஞர் அண்ணாவுக்கு இல்லாத அறிவாடா அரைவழியில ஓடி வந்த ஐபிஎஸ் இந்த அண்ணாமலை ஆட்டுக்குட்டிக்கு வந்துற போது நான் கேட்கிறேன். உலக பாரால் உலக பல்கலைக்கழகங்கள், ஏழு பல்கலைக்கழகம், ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் எங்கள் அண்ணாவின் கொள்கைகளை எடுத்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். பிஹெச்டி மாணவர்கள் ஆராய்ச்சி பேசிக் கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரு நாட்டிற்கான அத்தனை கொள்கைகளையும் ஒருவன் தீர்மானித்திருக்கிறான் என்று சொன்னால் எங்கள் பேரறிஞர் அண்ணா என்கிற பச்சை தமிழனடா. அவர் ஊட்டி வளர்த்த இருமொழி கொள்கை இன்னைக்கு நாங்கள் சாதித்திருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் தமிழர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் சொல்லவில்லை. உங்கள் ஆட்சி இன்னைக்கோ நாளைக்கோ என்று ஓடிக்கொண்டிருக்கிறதே, உங்கள் ஆட்சியை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் சந்திரபாபு நாயுடு சொல்லுகிறார், ஒரு காலத்தில் இந்தியாவில் மட்டும் கோலோச்சி கொண்டிருந்த தமிழர்கள் இன்றைக்கு உலகம் முழுக்க கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் இருமொழி கொள்கை என்று ஆந்திராவின் சந்திரபாபு நாயுடு சொல்லுகிறார். கேட்பதற்கு உனக்கு நாதி இருக்கிறதா?